நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள்.
தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் மத்திய செயற்குழு கடந்த மாதம் ஈரோடு மாவட்டத்தில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட முப்பத்தெட்டு மாவட்டங்களின் கருத்தின் அடிப்படையில் முப்பத்தெட்டு மாவட்ட தலைநகரங்களில் மாவட்ட அலுவலகங்கள் முன்பு பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோரிக்கை முழக்கமாக நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் ஆட்சியர் அலுவலக நுழைவு வாயிலில் வருவாய்த்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புதல் உட்பட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலக சங்கம் சார்பில் கோரிக்கை முழக்கம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த கொடுத்த வாக்குறுதி என்ன ஆட்சி, என்ன ஆட்சி? என்ன ஆட்சி, என்ன ஆட்சி? தமிழக அரசே, மாநில அரசே, தமிழக அரசே, மாநில அரசே, நேரம் காலம் பார்க்காமல் நேரம் காலம் பார்க்காமல் நீண்ட காலமாக வழங்காத நீண்ட காலமாக வழங்காத சரண்டர் தொகை என்ன ஆட்சி? தொகை என்ன ஆட்சி? தமிழக அரசே, மாநில அரசே, தமிழக அரசே, மாநில அரசே, அரசின் திட்டங்களை அரசின் திட்டங்களை கடை கோடி மக்களுக்கும் கடை கோடி மக்களுக்கும் கொண்டு செல்லும் எங்களுக்கு கொண்டு செல்லும் எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி என்ன ஆச்சு? கொடுத்த வாக்குறுதி என்ன ஆச்சு? தமிழக அரசே, மாநில அரசே, தமிழக அரசே, மாநில அரசே, அவகாசம் வேண்டும், அவகாசம் வேண்டும், அவகாசம் வேண்டும், அவகாசம்.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.